Aagayam Theepidicha நிலா தூங்குமா, நீ இல்லா நேரம் எல்லாம் நெஞ்சம் தாங்குமா. ஆகாயம் தீ பிடிச்சா நிலா தூங்குமா, நீ இல்லா நேரம் எல்லாம் நெஞ்சம் தாங்குமா. சோளக்காட்டு பொம்மைக்கொரு சொந்தம் யாரும் இல்ல, கைய விட்டு காதல் போனா கையில் ரேக இல்ல. கண்ணுக்குள்ள இப்போ கடல் கசிவத பாரு, ஒண்ணுக்குள்ள ஒன்னா வந்து சேரு. கண்ணுக்குள்ள இப்போ கடல் கசிவத பாரு, ஒண்ணுக்குள்ள ஒன்னா வந்து சேரு. வாடகைக்கு காதல் வாங்கி வாழவில்லை யாரும், என்ன மட்டும் வாழ சொல்லாதே. உடம்புக்குள்ள உசிர விட்டு போக சொல்லு நீதான், உன்னை விட்டு போக சொல்லாதே. காணுகின்ற காட்சியெல்லாம் உந்தன் பூமுகம், அது எந்த ஞாபகம். கண்ணுக்குள்ள இப்போ கடல் கசிவத பாரு, ஒண்ணுக்குள்ள ஒன்னா வந்து சேரு. கண்ணுக்குள்ள இப்போ கடல் கசிவத பாரு, ஒண்ணுக்குள்ள ஒன்னா வந்து சேரு.